தமிழ் உறவுகள் அனைவருக்கும் செந்தமிழ் ராக மீடியாவின் மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு அற்புதமான ஐயப்பன் பாடல். கடைசி வரைக்கும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இதோ உங்களுக்காண்டி ஒரு அற்புதமான பாடல். மலையா மலை அழகா மலையை சுத்தி தோப்பழகா சிலையா சிலை அழகா ஐயப்பா உனக்கு சிங்கார தோப்பழகா ஐயப்பா எப்பா சிங்கார தோப்பழகா ஐயப்பா. மலையா மலை அழகா மலையை சுத்தி தோப்பழகா சிலையா சிலை அழகா ஐயப்பா உனக்கு சிங்கார தோப்பழகா ஐயப்பா உனக்கு சிங்கார தோப்பழகா ஐயப்பா. உச்சி மலை இருக்க ஒய்யாரமாய் நீ இருக்க, உச்சி மலை இருக்க ஒய்யாரமாய் நீ இருக்க, ஓடி வரும் மக்களுக்கு ஐயப்பா நீ உகந்த வரம் தந்திடுவாய் ஐயப்பா. ஐயப்பா உகந்த வரம் தந்திடுவாய் ஐயப்பா. மலையா மலை அழகா மலைய சுத்தி தோப்பழகா சிலையா சிலை அழகா ஐயப்பா உனக்கு சிங்கார தோப்பழகா ஐயப்பா. எத்தனையோ மலை இருக்க அத்தனையும் தான் கடந்து, எத்தனையோ மலை இருக்க அத்தனையும் தான் கடந்து ஏறி வரும் மக்களுக்கு ஐயப்பா உந்து வரோம் தந்திடணும் நீயப்பா, நீங்க எடுத்து வரோம் தந்திடணும் ஐயப்பா. காடு மலை கடந்து கஷ்டங்களும் தான் கடந்து, காடு மலை கடந்து கஷ்டங்களும் தான் கடந்து சபரிமலை ஆண்டவனே ஐயப்பா உன் சன்னதிக்கு நாங்க வரோம் ஐயப்பா. ஐயப்பா உன் சன்னதிக்கு நாங்க வரோம் ஐயப்பா. மலையா மலை அழகா மலைய சுத்தி தோப்பழகா சிலையா சிலை அழகா ஐயப்பா உனக்கு சிங்கார தோப்பழகா ஐயப்பா. ஐந்து மலை வாசகனே ஹரிகர புத்திரனே, ஐந்து மலை வாசகனே ஹரிகர புத்திரனே, ஐங்கர ஜோதிரனே ஐயப்பா எங்க ஐயம்மெல்லாம் தீர்ப்பவனே நீயப்பா, எங்க ஐயம்மெல்லாம் தீர்ப்பவனே நீயப்பா. மலையா மலை அழகா மலைய சுத்தி தோப்பழகா சிலையா சிலை அழகா ஐயப்பா.